அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு தெரியும், நாட்டிலே அண்மையில் ஏற்பட்ட கடுமையான வெள்ளத்தினால் அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த கொழும்பை சுற்றி அதிகமான இடங்கள், வெள்ளம்பிட்டி, கொலன்னாவ, கொத்தட்டுவ இந்த ஏரியாக்கள் அதிகமான இடங்கள் பாதிக்கப்பட்டதனால ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் சார்பாக முதல் கட்டமாக உணவு சமைத்து நாங்கள் விநியோகம் செய்தோம். அடுத்ததாக மக்களிடத்திலிருந்து அதிகமான வந்த கோரிக்கை, எங்களுக்கு அத்தியாவசிய பொருள்கள் தேவை, பெண்களுக்கு உண்டான பொருட்கள், பிள்ளைகளுக்கு தேவையான பெம்பஸ்கள், அதுபோன்று பால்மா, இன்னும் இது போன்ற அத்தியாவசிய பொருள்கள் எங்களுக்கு அவசரமாக தேவை என்று சொன்ன அடிப்படையில் மக்களுக்கு நாங்கள் அறிவிப்பு செய்திருந்தோம். உங்களுக்கு முடியுமான அத்தியாவசிய பொருள்களை எங்களுக்கு நீங்கள் கொண்டு வந்து தர சொல்லி, அதுபோன்று மக்களுக்கு பொருளாகவோ பணமாகவோ உங்களுக்கு தர முடியும் என்று சொன்னால் எங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு நாங்கள் காசு பணங்களை போட சொல்லியிருந்தோம். அந்த அடிப்படையில் எங்களுக்கு கிடைத்த இந்த பொருள்கள் இங்கே உங்களுக்கு பார்வைக்கு நாங்கள் வைத்திருக்கின்றோம். அதே போன்று அதிகமான சகோதர சகோதரிகள் பணமாக எங்களுக்கு வழங்கி இருக்கின்றார்கள். முதல் கட்டமாக நாங்கள் இப்போது அவசரமாக கேட்ட அந்த மக்களுக்கு விநியோகம் செய்ய இருக்கின்றோம். உங்களால் முடிந்த உதவிகளை பொருளாகவோ பணமாகவோ எங்களுக்கு அவசரமாக நீங்கள் அனுப்பி வைத்தால் அடுத்த கட்டமாக இன்னும் அதிகமான பேர் கோரிக்கைகள் வைத்த வண்ணம் இருக்கின்றார்கள். அவருடைய தேவையை எங்களால் பூர்த்தி பண்ண முடியும். இந்த வெள்ளத்திலே பாதிக்கப்பட்ட மக்கள் அவர்களுக்கு தொழிலுக்கு செல்ல முடியாமல், வீட்டுக்கு செல்ல முடியாமல், அவர்களுடைய குடும்பத்தருடைய சொந்தக்காரருடைய வீடுகளில், அதுபோன்று பள்ளிவாசல்களில், பாடசாலைகளில், இன்னும் பொதுவான இடங்களில் அவர்கள் தங்கியிருக்கின்றார்கள். அந்தந்த இடங்களுக்கு போய் நாங்கள் இந்த அத்தியாவசிய பொருள்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டியிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே அல்லாஹுக்காக வேண்டி உங்களுடைய பொருளாதாரத்தை, தான தர்மங்களை அள்ளி அள்ளி எங்களுக்கு தந்தீங்கன்னு சொன்னால் அல்லாஹ் உங்களுடைய பொருளாதாரத்தில் பரக்கத்தை ஏற்படுத்துவான். இன்னும் சொல்ல போனால் இந்த இஸ்லாம் மார்க்கம் என்பது அத்தீனு நசீஹா, பிறருடைய விஷயத்திலே நலம் நாடுவதற்கு மிகவும் வலியுறுத்தி சொல்லப்பட்ட மார்க்கம். மார்க்கம் என்று சொன்னாலே நலம் நாடுவது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே உங்களுடைய உதவிகளை எங்களுக்கு அவசரமாக அத்தியாவசிய பொருள்களை எங்களுக்கு பால்மாகவோ பெம்பஸோ அல்லது உணவு சமைப்பதற்காக உண்டான அரிசி, பருப்பு, சீனி இது போன்ற பொருட்களை எங்களுக்கு வழங்கினாலும் சரி, அது வாங்குவதற்கான பணமாக தந்தாலும் சரி, அதை நாங்கள் அவசரமாக மக்களுக்கு விநியோகம் பண்ண இருக்கிறது. அந்த அடிப்படையிலே உங்களுடைய உதவிகளை அவசரமாக வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.